என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்காக இங்கு இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இன்று போகி பண்டிகை. அது மட்டுமல்ல, நிறைந்த பௌர்ணமி. இன்று இந்த வாராகி அம்மா உன் கண்களில் பட்டால் இதை நீ கேள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நாளைய விடியல் நீ என்றென்றும் யோசிக்காத எதிர்பாராத மிக மிக அற்புதமான நாளாக இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. அப்படி ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதைத்தான் நான் இங்கு கூறுகின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வாராகி அம்மாவின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த அம்மாவின் ஆசீர்வாதம் உன் மீது எப்பொழுதும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை தீமைகள், எத்தனை பிரச்சனைகள், அதையெல்லாம் உன்னால் முடிந்தளவு சமாளித்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, போகி பண்டிகை என்று தமிழ் மக்கள் என்ன செய்வார்கள் என்று தெரியும்தானே? தேவையில்லாத பழைய பொருட்களை எரித்துவிடு. பழைய தேவையில்லாத பொருளை எரிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டு பழைய பொருட்களை எரித்துவிடு. என் அன்பு குழந்தையின் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உன் மீது வீழ்ந்திருக்கும் திருஷ்டி விலகிவிடும். நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை காண்பாய். பொங்கல் திருநாள் உனக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் தரக்கூடிய நாளாக அமையட்டும். உன் கவலையெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான நாளாக இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து மிகவும் கவலையுடன் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. நீ தினம் தினம் ஒருவரை பற்றிய கவலையிலேயே மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். நீ வேதனைப்படுவதைக் கண்டு இந்த வாராகி அம்மா உன் கவலையை நீக்கி, நீ எதை நினைத்து வேதனைப்படுகின்றாயோ அந்த வேதனையிலிருந்து உன்னை மீட்பதற்காகத்தான் இன்று நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் தங்கையை பற்றிய கவலையில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவளுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்றுதானே நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கவலையெல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாராகி அம்மா அதை தீர்த்து வைக்கப் போகின்றேன். தை பிறந்தால் வழி பிறக்கும்.
உன் தங்கையின் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறந்து விட்டது. அவளுடைய நேரம் இப்பொழுது மிகவும் நன்றாக இருக்கின்றது. இத்தனை நாளாக அவள் எதிர்பார்த்த ஒரு அற்புதமான வாழ்க்கை அவளுக்கு அமையப் போகின்றது. அவளுக்கு பொருத்தமான ஒரு நல்ல மனிதர் அவளுடைய வாழ்க்கை துணைவராக வரப்போகின்றார். என் தங்க பிள்ளையே, இதுவரை வந்த வரன் யாவும் அவளுக்கு பொருத்தமாக அமையவில்லை. இந்த முறை நீ நினைத்ததை விட மிக அற்புதமான ஒருவர் அவளை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றார். நீ இதை தவற விடாதே. என் அன்பு குழந்தையே, நல்ல விஷயம் நடக்கும் பொழுது சில தடைகள் வரலாம். அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆக வேண்டிய காரியத்தில் முழுமையாக செயல்படு. யார் அதை தடுக்க நினைத்தாலும் நடக்கக்கூடிய நல்ல காரியம் நன்றாகவே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் தங்கை நல்லபடியாக வாழப்போகின்றாள். தேடி வரும் வாய்ப்பை நீ அலட்சியம் செய்து விடாதே. இதுவரை நீ அவளை பற்றிய கவலையிலே மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். இதுவரை தள்ளி போன திருமணம் இப்பொழுது மிக மிக கோலாகலமாக நடக்கப் போகின்றது. இதை இந்த வாராகி அம்மா உன் கூடவே இருந்து நீ நினைத்த காரியத்தில் உன்னை வெற்றி பெற செய்கின்றேன். தங்க பிள்ளையே, ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். நீ நினைத்த காரியம் நிறைவேறும். உன் நல்ல மனதிற்கு நல்லதே நடக்கும். நாளைய விடியல் பௌர்ணமி நிலவு போல் பளிச்சென்று இருக்கும். பல நன்மைகளை உண்டாக்கும். இந்த வாராகி அம்மாவின் அருள் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும்.